Hey all, welcome back our channel. It's Tuesday morning. இந்த vlog பார்த்தீங்கன்னா சண்டே vlog-க்கும் சேர்த்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் என்னோடய ஹேர் கேர் டிப்ஸோட. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீ இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் சீயக்காய் தான் யூஸ் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனால இந்த தடவை வீடியோவில் சரி காமிச்சலாமேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இந்த தண்ணி என்னடா இருக்குது இப்படி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்துட்டு ஒன்றும் இல்லை, நம்ம அரிசி சாப்பாட்டு அரிசி ஊற வச்சு கழுவிருப்போல் அந்த தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். அதை தான் இது கூட நான் சேர்த்துருக்கேன். சீயக்காய் கூட சேர்த்து நான் தலைக்கு தேய்ச்சி குளிப்பேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க, சரிங்களா? இது வந்துட்டு ஹேர் ஃபாலை வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணும், முடி வளர்ச்சிக்கும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இந்த வார டிப்ஸ் என்னது அப்படின்னா, நான் தயிர் எடுத்திருக்கேன், ப்ளஸ் இது கூட தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணையும் சேர்த்து நான் எடுத்திருக்கேன், சரிங்களா? தயிர் வந்து புளிப்பாக இருக்குமேனு யோசிப்பீங்க. ஆமாம், அது வந்துட்டு அந்த தலையில் உள்ள அந்த டேண்ட்ரஃப் ரிமூவ் பண்ணுறதுக்காக, தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணெய் வந்து என்ன முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்காக. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரொம்ப எனக்கு முடியலை அப்படின்னாங்க ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணுங்க, சரிங்களா? நார்மல் வாட்டரை யூஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்துட்டு வெயில் காலம் வந்துச்சு மேக்ஸிமம், ஸோ இல்லை யாருமே ஹாட் வாட்டர் யூஸ் பண்ண மாட்டீங்க. மேக்ஸிமம் வந்துட்டு நல்ல தண்ணியில் குளிக்க பாருங்கள், சரிங்களா? உப்பு தண்ணி வந்து சால்ட் கண்டென்ட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை மேக்ஸிமம் தவிர்க்க பாருங்கள். நல்ல நல்ல தண்ணியில் குளித்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா அதிகமாக சால்ட் கண்டென்ட்டும் நம்ம வந்து எடுத்துக்க கூடாது, அதுக்காகத்தான் முடிஞ்ச வரைக்கும் நல்ல தண்ணியில் குளிக்க பாருங்கள், சரிங்களா? இதே மாதிரி முடியை வந்து நல்லா ரெண்டாக பிரித்து சிக்கலாக உடச்சி நல்லா ஹேரை வந்து நல்லா ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு வந்து உங்களுக்கு அதை நல்லா அப்ளை பண்ணி அதை நல்லா உள்ளே இறங்குறதுக்காக நல்லா ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் வந்துட்டு குளிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிக்கல் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு வேலையாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நல்லா பிரித்து போட்டுக்கோங்க. ரெண்டாக பிரித்து போட்டு பொறுமையாக நல்லா உச்சியிலேருந்து நல்லா முடியோடைய அந்த நுனி பகுதி வரைக்கும் நல்லா தேய்ச்சி ஊற வச்சு குளிங்க. மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர் ஊற வைங்க, சரிங்களா? அப்போ தான் அதோட அப்சார்ப்ஷன்லாம் நல்லா முடிக்குள்ளே நம்மளுக்கு வந்து இறங்கும். எடுத்தோடனே நான் செஞ்சேன் எனக்கு வரலன்னு யாரும் சொல்லாதீங்க, கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? கண்டிப்பாக வந்துட்டு ரிசல்ட் கிடைக்கும். மேக்ஸிமம் சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து கொஞ்சம் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் நல்லா ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு அதோட ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? பாதியிலே விட்டுட்டு எனக்கு வரலையே வளரலையே அப்படின்னு சொல்லாதீங்க. ஃபஸ்ட் வந்து எது ஒரு இது இது பண்ணாலும் முடி கொட்ட தாங்க செய்யும். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது எனக்கு வந்து முடி கொட்ட தான் செஞ்சுது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு அது ஸ்டாப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து முடி வளர ஆரம்பிச்சிச்சு. நான் ஒரு புக்கில் படித்தேன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, சரிங்களா? ஒரு டாக்டர் தான் அது நினைக்கிறேன். ஆமாம், டாக்டர் தான், பட் எந்த புக்குன்னு தெரியல. அது படித்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அதனால் அதாவது இப்போ நம்ம தலையில் வந்து டெய்லியும் ஐம்பதுலேருந்து நூறு முடி வரைக்கும் கொட்டுறது சகஜம்தாங்க. அதுக்கு மேலே கொட்டினா தான் நம்ம வந்து கவலைப்படணும், சரிங்களா? ஸோ ஐம்பதுலேருந்து நூறுக்குள்ளே முடி கொட்டுச்சுன்னா கவலைப்படாதீங்க, திரும்ப கொட்டின இடத்துல முடி வளரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது, நிறைய தண்ணி குடிங்க, சரிங்களா? கொஞ்சம் எப்போவுமே மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, நல்லா மைண்ட் ஃப்ரீயாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அட்லீஸ்ட் ரொம்ப இல்லாட்டாலும் ஓரளவுக்காவது கண்டிப்பாக முடி வளரும், சரிங்களா? இந்த வாரம் பார்த்தீங்கன்னா velpoojai.
நான் வந்து அஞ்சு இது வச்சு நான் பண்ணியிருக்கேன், சரிங்களா? என்னது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு தேன், அதுக்கப்புறம் சந்தனம், தயிர், விபூதி, பால், இந்த அஞ்சும் வச்சு நான் வந்து வேல் அபிஷேகம் நான் பண்ணியிருக்கேன், சரிங்களா? பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஹேர் கட் டிப்ஸ் கண்டினியூ பண்ணலாமா? அதாவது நான் சொல்லியிருந்தேன்ல அரிசி கழுவுன தண்ணி நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது நீங்கள் எல்லாருமே தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. அது வந்து ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நம்ம சாப்பாட்டு அரிசி ஊற வச்சுருந்து ஒரு மூணு தடவை நம்ம தண்ணியை கழுவி அதை வேஸ்ட்டை கீழே தான் ஊற்றுவோம். நீங்கள் நெட்லலாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் இந்த காய்கறி கழுவுன தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி செடிகளுக்கெல்லாம் ஊற்றுனா செடி நல்லா வளரும் இல்லையா? நான் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லாவே எனக்கு வளர்ந்துருக்கு. அதனால நான் வந்து அரிசி கழுவுன தண்ணியை வந்து நான் எப்போவுமே ஹேருக்கு யூஸ் பண்ணிப்பேன், ஃபேஸ் வாஷ்க்கும் யூஸ் பண்ணிப்பேன் நான். ஒரு சிலவங்களுக்கு ஃபேஸ்க்கு ஒத்துக்கும், ஒரு சிலவங்களுக்கு ஒத்துக்காது. எனக்கு வந்து ரெண்டுமே ஒத்துக்குச்சு. ஸோ ஒத்துக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க செய்யுங்க, ஒத்துக்காதுன்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து இது செய்யாதீங்க, சரிங்களா? ஹேருக்கு மட்டும் வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன் பார்த்தீங்கன்னா, சீயக்காய் கூட அந்த அரிசி கழுவுன தண்ணி இருந்துச்சு இல்லையா, அதை கலக்கி நல்லா சீயக்காவை நல்லா தேய்ச்சி குளிச்சிடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தலையை நல்லா அலசி விட்டுட்டு அந்த அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, லாஸ்ட்டாக அதை வந்து தலைக்கு ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் வேறு எந்த தண்ணியுமே நான் ஊற்ற மாட்டேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதை மேக்ஸிமம் மைல்டாக இருக்கிற ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் என்னை கேட்டால் வீட்டில் சீயக்காய் ரெடி பண்ணுறது தான் பெட்டர்னு சொல்லுவேன் நான். பட் என்ன பண்ணுறது, என்னால் முடியலை, எனக்கு கொஞ்சம் டைமும் இல்லை, அதனால் நான் வந்துட்டு வாங்கலை. ஸோ நான் வந்து கடையில் இந்த கார்த்திகை சீயக்காய் தான் நான் ரொம்ப வருஷமாக இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அது செட் ஆகுது. யாருக்கெல்லாம் செட் ஆகுமோ கார்த்திகை சீயக்காய், இல்லைன்னா இப்போ இந்த மீரா சீயக்காய்லாம் வந்திருக்கு, யூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு அதுக்கெலாம் டைம் இல்லை அப்படின்றவங்க ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. பட் வந்து ரொம்ப மைல்டாக இருக்கிற ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி குளிச்சுட்டு கடைசியாக தலையில் வந்துட்டு அந்த அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியே சன்லைட்டு, அந்த நேச்சுரல் காற்று, அதில் மேக்ஸிமம் காய வைக்க பாருங்கள், சரிங்களா? முடியலை அப்படின்னா ஃபேன் காற்றுல காய வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ட்ரையரை வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுங்க. யூஸ் பண்ணுங்கள். எனக்கு அதுக்கெலாம் டைம் இல்லைன்னா கொஞ்சம் முடிக்கும் அந்த ட்ரையருக்கும் டிஸ்டன்ஸ் வச்சு நீங்கள் வந்து உங்கள் முடியை காய வைங்க, சரிங்களா? அப்போ தான் நல்லது. மேக்ஸிமம் முடிக்கு வந்து ரொம்ப ஹீட் கொடுக்கக்கூடாது. இல்லைன்னா முடி வந்து உங்களுக்கு அப்படியே டப்பு டப்புன்னு ரெண்டு தான் உடைய ஆரம்பிச்சிடும், அப்புறம் முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேங்க, எனக்கு இத்தனை வருஷம் ஆச்சு, நான் ஒரு நாள் ஒரு பொழுது கூட ஸ்ட்ரைட்னர் யூஸ் பண்ணதே கிடையாது. நான் வாங்கினதும் இல்லை, ஸ்ட்ரைட்னரும் சரி ஹீட்டரும் சரி நான் வாங்கினது கிடையாது, யூஸ் பண்ணது கிடையாது. ஈவன் அதை என்ன சொல்லுவாங்க, ஷாம்பு ப்ளஸ் கண்டிஷ்னர், ஆ நான் கண்டிஷ்னர் கூட யூஸ் பண்ணது கிடையாதுங்க. அதே மாதிரி சீரம் யூஸ் பண்ணுவாங்க, அதுவும் நான் யூஸ் பண்ணதே கிடையாது. குளிச்சுட்டு அப்படியே வெயிலில் காய வச்சுடுவேன். அப்படி தான் நான் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். மேக்ஸிமம் நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் நேச்சுரலாக ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், சண்டே மட்டும். ம் சரிங்களா? உங்களுக்கு சண்டே மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் லீவாக இருக்கும். அப்படியே ரிலாக்ஸாக மைண்ட் ஃப்ரீயாக ஒரு பாட்டு கேட்டுட்டு அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வைபும் நல்லாயிருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நான் எனக்கு வந்து ஒரு பெரிய வேண்டுதல் வச்சுருக்கேன்.
ஸோ அதுக்காக நான் வந்துட்டு வெத்தலை தீபம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சம் மனசு கஷ்டமாகவும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக நான் ரொம்ப நாள் யோசித்து ட்ரை பண்ணி பண்ணுவோமா வேண்டாமா பண்ணுவோமான்னு வேண்டாமான்னு ஒரு ரெண்டு தாட்டாக இருந்துச்சு. சரி ஃபைனலாக பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது இது ஒரு மண்டலம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னோடது பெரிய வேண்டுதல் இல்லையா, அதனால ஸோ நான் வந்துட்டு நாற்பத்தெட்டு வாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் மொதல் வாரம் வெத்தலை தீபம் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இந்த வெத்தலை தீபம் இது எப்படி போடுறதுன்னு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரியும். பட் நான் வந்துட்டு இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன் இல்லையா, இதை நிறைய பேர் பார்ப்பாங்க, அவங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன். ஆறு வெத்தலையை நல்லா கழுவிட்டு ஒரு பித்தளை தாம்பழத்தில் அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு, வெத்தலைக்கு சந்தன குங்குமம் வச்சு அந்த காம்பெல்லாம் கிள்ளி அகல் விளக்கில் போட்டு நெய்யை ஊற்றி ஏற்ற முடியுன்றவங்க ஏற்றுங்க. இல்லைன்னா கடையில் கிடைக்கக்கூடிய விளக்கேற்றுற எண்ணெய்ன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்களா, அந்த எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க, சரிங்களா? ஆறு விளை ஆறு வெத்தலை வச்சு ஆறு அகல் விளக்கு வச்சு விளக்கேற்றுறவங்களும் இருக்காங்க. நான் வந்துட்டு ஒரு விளக்கு மட்டும் வச்சு இந்த மாதிரி நான் வந்து விளக்கேற்றிருக்கேன். எல்லோரும் விரதம் இருப்பாங்க, பட் வந்து நான் விரதம் இருக்கலைங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்குது. ஸோ நான் அதனால வந்துட்டு நான் விரதம்லாம் இருக்கலை. பட் நாங்கள் தான் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், வெஜிடேரியன் மட்டும்தான். வெளியும் சாப்பிட போகிறதில்ல, எல்லாமே வீட்டில் தான் செஞ்சு சாப்பிடுவோம். அதனால தான் பாருங்கள் முருகர் எவ்வளோ அழகாக இருக்கார்ல. எனக்கு இந்த சிலை வந்ததுலேருந்து என்னமோ தெரில, அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு, அவ்வளோ சந்தோஷமாகவும் இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன் நான். அது மாதிரி எனக்கு பிடிச்ச மயிலிறகு வச்சு நல்லபடியாக நான் சாமி கும்பிட்டுட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லதே நடக்கும், சரிங்களா? கடவுளை நம்புங்க, கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துட்டு கைவிட மாட்டாங்க. ரஜினி டைலாக் தான், ஆண்டவன் சோதிப்பான் ஆனால் கைவிட மாட்டான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். ஸோ நானும் நம்பிக்கை இது பண்ணியிருக்கேன். சரி ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Keep supporting me. Thank you so much for வாட்சிங் my channel. And மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.